பசு பரிகாரங்கள். பசு வழிபாடு கோமாதா பூஜை. பசுவும் புண்ணியங்களும் அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையார் மலர் பாதம் சரணம். குழந்தை பாக்கியம் பெற கோமாதா பூஜையினால் தரித்திரம் துக்கம் விலகுகின்றன. கோபூஜை செய்து வந்தால் வியாபாரம் விருத்தியடையும், நிலையான லாபம் கிட்டும். குழந்தை பாக்கியம் பெற விரும்புபவர்கள் கோபூஜை கோதானம் செய்தால் சிறந்த அறிவுள்ள நல்ல குழந்தைகள் பிறப்பர் என்பதற்கு நமது புராணங்களும் வரலாறுகளும் எடுத்துக்காட்டாகும். திருமணம் நடைபெற நவக்கிரக பீடை, நவக்கிரக தோஷமுள்ளவர்கள் கோபூஜையைச் செய்வது சிறந்த பலனை தரும். விவாகம் நடைபெறாதிருந்தாலும் காலதாமதமாகிக் கொண்டே சென்றாலும் நல்ல வரன் அமையவில்லை என்றாலும் இந்த கோமாதா பூஜை அவற்றிற்கு ஒரு நல்ல தீர்வினை தரும். ஆணுக்கு நல்ல பெண் மனைவியாகவும் பெண்ணுக்குச் சிறந்த நற்குணமுள்ள ஆண் கணவனாகவும் கிடைக்கச் செய்யும் பூஜை இந்த கோமாதா பூஜை. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஓங்கவும் இந்த கோபூஜை செய்வது அவசியம். வியாதி நீங்க ரோகம் வியாதி ஆகியவை கோமாதா பூஜையினால் நீங்கி ஆரோக்கிய வாழ்க்கை உருவாகிறது. செல்வச் செழிப்பு ஏற்படுகிறது. தரித்திரம் நீங்குகிறது. சிறந்த பசுவை, உயர்ந்த பசுவை ஸ்ரீ சூக்தம் சொல்லி பூஜை செய்து தானம் செய்ய வேண்டும். இந்த கோபூஜையினால் கோதானத்தினால் கோர்ட் விவகாரங்கள் வழக்குகளில் வெற்றி ஏற்படும். விரோதம் நீங்கும். பிதுர் சாபம் தீர பிதுர் சாபம், ரிஷிகள் சாபம், மூதாதையர் சாபம் ஆகியவை நீங்குகிறது. பித்து, பைத்தியம் போன்றவை கோதானத்தினால் குணமாகி நல்ல கதி கிடைக்கிறது. பசு மடம் கோமாதா என்று அழைக்கப்படும் பசு பூவுலகில் லௌகீக ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல பல நன்மைகளை தருகிறது. பழங்காலத்தில் பசுக்களை கட்டும் தொழுவத்தினை கோயிலாகவே கருதினர். இதனை ஆக்கோட்டம் என இலக்கியங்கள் குறிப்பிடுகிறது. பசுமடம் என்றும் வழங்குவர். அப்பசுமடத்தினை விதிப்படி செய்விக்க வேண்டும். அதாவது ஆற்றுமண், ஓடை மண், புற்றுமண், வில்வத்தடி மண், அரசடி மண் என்பவைகளால் கொட்டிலின் தரைப்பகுதியை அமைக்க வேண்டும். முதிர்கன்று, இளங்கன்று, நோயுற்ற கன்று ஆகியவற்றிற்கு வெவ்வேறு இடங்களை அமைக்க வேண்டும். நாள்தோறும் கோஷல கோமலங்களை புறத்தே நீக்கி சுத்தம் செய்ய வேண்டும். துர்நாற்றம் வராமல் தூபமிட வேண்டும். தீபங்கள் ஏற்ற வேண்டும். சாலையினுள் சுவத்தி என்னும் சொல்லைச் சொல்லி மெல்ல மெல்ல பசுக்களை புகுவித்து சிரத்தையோடு புல்லை கொடுக்க வேண்டும். நோயுற்ற பசுக்களுக்கு தனியிடம் அமைத்து மருந்து அளித்து பேண வேண்டும். அஷ்டமி தோறும் பசுக்களை நீராட்டி பூச்சூட்டி அன்னமும் ஜலமும் ஊட்டி தீப தூபம் காட்டி வணங்க வேண்டும். வேனிற்காலத்தில் பசுக்களை சோலைகளிலும், மழைக்காலத்தில் மலைச்சாரல் வனங்களிலும், பனிக்காலத்தில் வெயில் மிகுந்த வெளிகளிலும் மேய்க்க வேண்டும். பால் கறத்தல். கன்று பால் உண்டு காம்பை விடுத்த பின் தண்ணீரால் காம்பை கழுவி பாலை கறக்க வேண்டும். ஆசை மிகுதியினால் கன்றுக்கு பால் விடாமல் கறந்தவன் நரகத்தில் விழுந்து நெடுங்காலம் வருந்தி பூமியிலே பிறந்து கடும் பசியினாலே வீடுகள் தோறும் இறந்து பிச்சை எடுத்து பிழைப்பான். கபிலை இனப்பசுவின் பாலைச் சிவபூஜைக்கு கொடுக்க வேண்டும் என்று வேதம் கூறுகிறது.
அதனை மனிதர்கள் தங்கள் தேவைக்கு எடுத்துக் கொள்ளக்கூடாது. மலட்டுப் பசுவின் மீதோ இடபத்தின் மீதோ பாரம் ஏற்றினோர் நரகத்தில் வீழ்வர். பசுக்களை பகைவர் கவர்ந்து சென்றால் தங்கள் உயிரைக் கொடுத்தேனும் அவற்றை காக்க வேண்டும் என்று சான்றோர்கள் கூறியுள்ளனர். பசுக்களுக்கு தீமை செய்தல் கூடாது. பசுக்களை ஓட்டிச் செல்லும் போது சிறிதும் வருத்தம் செய்யாமல் இரக்கத்தோடு பலாசங்கோலினை மெல்ல ஓங்கி போ போ என்று ஓட்டிச் செல்ல வேண்டும். இரக்கமின்றி கோபித்து அதட்டி அடிப்போர் நரகத்தில் வீழ்வர். பசுக்களை இடர் நீங்க காக்காதவர்களும் பூஜை செய்யாதவர்களும் காக்காத பாவிகளைத் தண்டியாத அரசனும் நரகத்தில் வீழ்வார்கள். பசுவின் குருதியானது ஒரு துளி இப்புவியில் விழுந்தாலும் அதிலிருந்து பல கோடி அசுரர்கள் வந்துதித்து உலகை நாசம் செய்வர் என்று வேதம் கூறுகிறது. எனவே பசுக்களுக்கு எவ்வித தீங்கும் செய்தல் கூடாது. ஆவுறிஞ்சுக்கள் நாட்டுதலும் சிவனுக்கும் ஆச்சாரியருக்கும் பசுவை தானம் செய்தலும் வேண்டும். குற்றமற்ற பசுக்களை இடபத்தை சிவசந்நிதிக்கும் தானம் செய்தலும் சிவனது திருப்பணியின் பொருட்டுச் சகடத்திற்கு எருது கொடுத்தலும் வேண்டும். இளைத்த பசுவை வாங்கி வளர்த்தலும் பெரும் புண்ணியம் தரும். பசுவை கொன்றவனும் கொலைக்காகக் கொடுத்தவனும் அதன் இறைச்சியை தின்றவனும் துயரில் அழுந்துவார்கள். எனவே பசுக்கள் இறைச்சிக்காக கொல்லப்படுவதை நாம் தடுக்க வேண்டும். கோயிலுக்குச் செல்பவர்கள் கோயிலியன் பசு மடத்தில் உள்ள பசுக்களுக்கு அகத்திக்கீரை, பசும்புல், பழங்கள் உள்ளிட்ட தீவனங்களை அளிக்க வேண்டும். நோயுற்ற பசுக்களுக்கு சிகிச்சைக்கான செலவினையும் ஏற்றுக்கொண்டால் நாமும் ஆரோக்கியமான வாழ்வைப் பெறலாம்.